ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 311. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். செடியுடம்பு பத்தித் தெற்றியி ரத்தம் செறிநரம்பு இட்டுக் கட்டிய சட்டம் சிறைதிரண் டொக்கத் தொக்க வினைப்பந் தவிகாரம் திமிரதுங்கத் தத்துத் திரையெற்றும் செனனபங் கத்துத் துக்க கடல்கண் திருகுரும் பைப்பட்டுச் சுழல்தெப்பம் கரணஆதி குடிபுகும் பொக்கப் புக்கில் இறப்பின் குடிலம் வெந்து ஒக்குக் கொட்டில் மலத்தின் குகைசுமந்து எட்டுத் திக்கிலு முற்றும் தடுமாறும் குவலயம் கற்றுக் கத்தி இளைக்கும் சமயசங் கத்தைத் தப்பிஇ ருக்கும் குணம்அடைந்து உட்பட்டு ஒக்கஇ ருக்கும் படிபாராய். படிதரும் கற்புக் கற்பக முக்கண் கொடிபசும் சித்தர குத்தர முத்தம் பணிநிதம்பத்துச் சத்தி உகக்கும் குமரேசா பரவசம் கெட்டு எட்டு அக்கரம் நித்தம் பரவும் அன்பர்க்குச் சித்தி அளிக்கும் பரமர் வந்திக்கத் தக்க பதத்தன் குருநாதா. தொடியிடும் பத்மக் கைக்கும் இடைக்கும் சுருள்படும் பத்திப் பட்ட குழற்கும் துகிர்கடைந் தொப்பித் திட்ட இதழ்க்கும் குறமானின் சுடர்படும் கச்சுக் கட்டு முலைக்கும் துவளுநெஞ் சத்த சுத்தஇ ருக்கும் சுரமும் வந்திக்கக் கச்சியில் நிற்கும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.